கவனிச்சாதான் கத்துக்க முடியும். யாரும் பேசக்கூடாது. பாரு, கவனி. டேய், டான்ஸ் இப்பயே ஆடுறான் பாரு. கவனி, கவனிக்கணும் என்ன? பாட்டு பாட்டு கத்துக்கலாமா? பெரிய பசங்க நீங்களா பேசவே கூடாது, அமைதியா இருக்கணும், சரியா? சரி, கேர்ள்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு குட் கேர்ளா அமைதியா நல்லா கவனிக்கிறாங்க. பாய்ஸும் எல்லாரும் குட் பாய் தான், சரியா? சரி, பாட்டு பாடுச்சுல்ல, அந்த பாட்டு தான் ஃபர்ஸ்ட் பாட்டு. கொண்டாட்டம் தான், சந்தோஷம் தான், சம்மர் கேம்ப் வந்தாச்சையா. அந்த பாட்டு நாங்க பாடுறோம், அப்புறம் ஒரு ஒரு லைனா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன், சரியா? சரி, ரெடி, ஒன் டூ த்ரீ. கொண்டாட்டம் தான், சந்தோஷம்தான், சம்மர் கேம்ப் வந்தாச்சையா. கொண்டாட்டம் தான், சந்தோஷம்தான், சம்மர் கேம்ப் வந்தாச்சையா. நன்றி சொல்லு, சேர்ந்து சொல்லு, இயேசுவுக்கு thank you சொல்லு. நன்றி சொல்லு, சேர்ந்து சொல்லு, இயேசுவுக்கு thank you சொல்லு. வா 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 தம்பி, நீ ஆட்டம் போட ஓடி வா. வா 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 தங்கை, நீ பாட்டு பாட ஓடி வா. வா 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 தம்பி, நீ ஆட்டம் போட ஓடி வா. வா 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 தங்கை, நீ பாட்டு பாட ஓடி வா. புத்தம் புதிய பாட்டு அக்கா சொல்லி தந்தா உள்ளமெல்லாம் சந்தோஷந்தா. தாவீதை போல நடனமாடி பாட கற்றுக்கொள்வேனே, ஓடிடுவேனே. சந்தோஷந்தா, கொண்டாட்டந்தா, கேம்புனாலே குதூகலந்தா. சந்தோஷந்தா, கொண்டாட்டந்தா, கேம்புனாலே குதூகலந்தா. வா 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 தம்பி, நீ ஆட்டம் போட ஓடி வா. வா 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 தங்கை, ஆட்டம் பாட ஓடி வா. வா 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 வா, ஆட்டம் போட ஓடி வா.
கேசவா பாரு, வீடியோ பிடிக்கிறத இப்படி பிடி, ஃபோட்டோ பிடிக்கிறத எல்லாம் இப்படியே பிடி.
வா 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 தங்கை, நீ பாட்டு பாட.
வசனம் பிடிக்கிறாங்கல்ல, வசனம் ப பிள்ளைங்க ஒவ்வொரு வசனமாக சொல்கிறாங்க தெரியுமா? அப்போ மட்டும் இப்படி நேராக பிடி.
பொம்மலாட்டம் பார்த்தா உள்ளமெல்லாம் துள்ளிடும், ஆச்சரியம்தான், அமர்க்களம்தான்.
என்ன ஆ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பிடிச்சிக்கோ. இருபது இருபது நிமிஷமா? ஒரு வீடியோ வந்து இருபது.